ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய்க்கு இப்போ இருக்கிற மிகப்பெரிய தலைவலி என்னன்னா, நம்ம ஹீரோயினை கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி கொடுக்குற ஒரு பெரிய ப்ரெஷர் தான். ஆனால் அவங்க சித்தி வந்து நம்ம போதும் பொண்ணு ஒரு பெரிய பிளான் போட்டிருக்காங்க. எப்படியாவது கல்யாணன்றதை வந்து முழு ப்ரெஷர் பண்ணி கண்டிப்பாக வந்து அவள் வாயாலேயே எல்லா உண்மையும் சொல்ல வைக்கணும், இல்லையா அவளை ஓட வைக்கணும் அப்படின்றதுக்காக பக்காவாக மோப்பம் பிடிச்சி நம்ம விஜய் எந்த திட்டம் போட்டாலும் முறியடிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. அதுக்கு தகுந்தப்பில் தான் விஜய் போடுற ஒவ்வொரு திட்டமும் சொதப்புதோ அப்படின்ற நிலையில் சொல்லணும். ஆனால் விஜய் நம்பிட்டு இருந்தது அந்த ஜோசியக்காரர் தான். ஸோ அவர் மூலிமா எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிடலான்னு நம்பிட்டு இருந்தார். அதுபடியே வந்து ஜோசியர் வந்தது விஜய்க்கு செம ஹாப்பி. ஸோ நம்ம நினச்சபடி தான் அவர் பண்ண போகிறாரு அப்படின்னு. ஆனால் விஜயும் சரி நம்ம ஹீரோயினும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ ரெண்டு ஜாதகத்தையும் பார்க்குறாரு, பாருங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகிறாருன்னு. ஸோ பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஜாதகம் சான்ஸே இல்லை, இவங்க தான் புருஷன் பொண்டாட்டி அப்படின்றதுக்கு அவ்வளோ சூப்பராக ஒத்து போகுது அப்படின்ற லெவலில் பயங்கரமாக பேசுகிறாரு. அப்பயே தெரிஞ்சு போச்சு, போச்சு நம்ம சோலி முடிஞ்சு போச்சு அப்படின்னு விஜய் வந்து டிசைட் பண்ணிடுறாரு. என்ன இந்த ஆள் உல்டாவாக மாற்றி சொல்லியிருக்கான், என்ன பண்ண போகிறோமோ தெரியலையே அப்படின்ற நிலையில தான் ஹீரோயின் ஒரு பக்கம் பயந்துட்டு இருக்காங்க. எனக்கா படிக்க பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போதும் பண்ணி இப்படி ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்துருப்பாங்கன்றது விஜய் எதிர்பார்த்துருக்கவே மாட்டார். அந்த சிவனே வாக்கு கொடுத்த மாதிரி அவ்வளோ சூப்பராக அமைஞ்சிருக்கு. கட்டாயமாக இவங்களுக்கு கல்யாணம் பண்ணலான்னு இந்த ஜோசியர் வேற சொல்லிட்டாரு. இருந்த ஒரு ஆயுதமும் புஸ்ஸுன்னு போயிடுச்சு. என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத தெரியாத நிலையில தான் நம்ம விஜய் தவிச்சிட்டு இருக்காரு. பண்ண தப்புக்கு ஒரு மீட்டிங் நடக்குமே மொட்டை மாடியில், அந்த மீட்டிங்க்கு நம்ம ஹீரோயின் வர சொல்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, கடைசீட்டில் இப்படி ஆகிப்போச்சு, நம்மளை ஜோசிக்காரன் இப்படி சொல்லிட்டான், என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பயங்கரமாக கோவப்படுறாரு. பூஞ்சட்டி வச்சிட்டு இருக்காரு. சத்தியம் எதுவுமே நம்ம ஹீரோயினுக்கு முன்னாடி இதாகாது, ஏன்னா அவங்க பத்திரகாளியாக மாறின அளவுக்கு கோவமாக இருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்தில் நம்ம விஜயை திட்டிட்டு தான் இருந்தாங்க. இப்போ ஒரு படி போய் விஜயை வச்சு வெளு வெளுன்னு அடி பின்னிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு விஜய் வசமாக சிக்கியிருக்காருன்னு தான் சொல்லணும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.